ஹாய்.
ஹாய், சொல்லுங்கள் சஷ்டி, இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்?
தவளகிரிக்கு.
இன்றைக்கி நாங்கள் தவளகிரி வந்திருக்கோம்.
ரெண்டு ஆங்கர்ஸ் இருக்கும்.
ம்
இந்த கொடுமையெல்லாம் வந்து ஆக்சுவலாக வந்து காலையிலேயே ஆரம்பிக்க பார்த்தாங்க.
ஃபன் ஒன்று இல்லை, டபுள். ரெண்டு லட்டு தின்ன ஆசையா
ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கூட இன்னொரு இன்னொருத்தர் புதுவாக புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காங்க.
இப்போ கை வலிக்குது பாரு, நீ பிடிச்சிக்கோப்பா.
கார்த்தி, கார்த்தியோட ஒய்ஃப். செல்வோமா?
செல்வோமே.
ஸ்டெப்ஸில் போகலாமா இல்லை சைடில் போகலாமா? இன்றைக்கி நாங்கள் தவளகிரிக்கு வந்திருக்கோம். வந்தவாசி பக்கத்தில் வெண்குன்றம் என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு ஊரில்.
வேணாம், நம்ம இப்படி போகலாம்.
எங்கே ஸ்டெப்ஸில் போகலாமா?
ஸ்டெப்ஸில் வேணாம், இப்படி போகலாம்.
ஓகே.
இதோ இந்த சைடு.
ஆ இருக்குது இருக்குது. லிட்ரலி யாருமே இல்லை இந்த இடத்துல.
இருக்கும். நாங்க இருக்கோம்.
ஆமாம், நாங்கள் இருக்கோம்.
அதாவது இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, இதுக்குள்ளே அலப்பறையை கூட்டிட்டாங்க.
பா ஸ்டெப்ஸ் வேணாம்ப்பா, அது மாதிரி கல் மேலே ஏறி போகலாம்ப்பா.
ஓகேடா ஓகேடா தங்கம். ம் ஓகே
அட்வென்ச்சர் வேணுங்கிற
ஏன்னா நடுவில் கடையும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. அப்பா ஸ்டெப்ஸ் வேணாம், இப்படி போகலாம். எவ்வளோ ஸ்டெப்ஸு?
வாங்க. எல்
இப்படி போகலாமா இப்படி போகலாமா? இருங்க, இங்கே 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 போகலாம்.
வழி தெரியுமா? ஆள் இல்லை மச்சி, வழி தெரியுமா?
வா வா. ஆனால் பயந்துடாதீங்க, கொஞ்சம் பார்த்து வாங்க.
I think எங்கள் அப்பா கூட போச்சு
என் கூட வரத்துக்கு பயமாக இருக்கா? இங்கே ரெண்டு வழி இருக்குது. ஒன்று ஸ்டெப்ஸு, இன்னொன்று அந்த கல் வழியாக போகலாம்.
பா. ஸ்டெப்ஸாக போனாலும் ஈஸியாக ஏறிடலாம்ப்பா.
நீங்கள் சதுரகிரி போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தா தவளகிரி வந்திருக்கீங்க.
ஆ
என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
எதுவும் சொல்ல நினைக்கிறேன். எப்பயும் ஏற மாதிரி போகலாம்.
போகலாம். அங்கே பாருங்கள், முத முதல்ல அந்த ஜீவன் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோலாம் எடுத்துகிட்டு வருது. இதுவரையிலும் எந்த மலைக்கு போயிட்டோம் இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்தாலும் நாங்கள் பார்க்கல.
நீங்க எடுக்க நீங்க பார்க்க.
வாப்பா.
அப்போனா அவள் மொபைல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ்லாம் இருக்குது.
அடி, இதுக்கு முன்னாடியே ஒரு கோயில் வருமா?
இங்கேருந்து வழி இருக்கான்னு தெரில,
கருப்பா கருப்பு
வழி இருக்குன்ற ஒரு நம்பிக்கையில் போகிறோம். சரி வாங்க.
வழி இருக்க நம்பிக்கை போறீங்களா?
ஆமாம் பார்த்தீங்களா, முதல்ல விநாயகர் பிள்ளையாரப்பா.
கொம்பு மேலே நடக்கிற மாதிரி இருக்கு. இப்படிதானே போனோம்.
ஆ அப்படிதான்டா அப்படிதான்டா தங்கம். பொறுமை பொறுமைன்னா
தனியா இது பார்க்க படிக்கிற மாதிரி தெரியல.
பேயெல்லாம் ஓட்ட மாட்டாங்கம்மா.
நீங்க கூட்டுவாங்களாப்பா?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்மன் கோயில் ஒன்று இருக்கும்.
ஆ அங்கே கூட ஒரு பாம்பு இருக்குது.
ஆ பெருசாக பாம்பு ஸ்டாச்சு இருக்கும்.
அதான்
ஓ பாரு, இப்போ நம்ம அங்கே தான் போகிறோம். செமையாக லேக்கந்து பார்க்குறதுக்கு.
இங்க என்ன உட்காந்து குரங்கு எல்லாம் வந்து போச்சு.
எங்கேயும் உட்காரக்கூடாது.
மேலே போயிட்டு
எத்தனை மாதமாக இந்த மலைக்கு வரணும் வரணும் வரணும்னு தள்ளி போட்டு இன்றைக்கி தான் அனுமதி கொடுத்துருக்காரு.
அனுமதி கொடுத்துருந்ததுல இன்னைக்கு தான் வரணும்னே இருக்கு.
ஆனால் முதல்ல ஒரு ஒரு மணி நேரம் அந்த உடம்பு செட் ஆகிறதுக்கு டைம் எடுத்துடும்.
ஆமாம், அது வரைக்கும் கொஞ்சம் வாமாகிற வரைக்கும் மூச்சு வாங்கும்.
அப்படிதாம்மா இருக்கும். ஒரு ஒரு மணி நேரம் அப்படி தான் இருக்கும், அப்புறம் சரியாக போயிடும்.
பார்க்கலாம்.
இந்த பாருங்க, இந்த ஜீவன் இன்றைக்கி பயங்கர ஆக்டிவாக இருக்குது. எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. பழைய பழைய ஃபார்முக்கு வந்துட்டா ஹீரா.
ஆமா
ஹரிச்சந்திரகா ஞாபகம் வருது எனக்கு.
ஆமா, ஆர்ப்பாட்டம். நின்று சாப்பிட்டு
எங்க ஹீரா அப்படி சொல்லுங்கள். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏதோ கேட்டிங்களே, என்ன சொல்லுங்கள்?
ஒரு புளியோதரை, அப்புறம் கொஞ்சம் இல்லை அது கூட கொஞ்சமா உருளைக்கிழங்கு பொரியல், ஒரு பொட்டலம்
ம் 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 ம்
சாப்பிடலாம்.
பண்ணி ஏறி முடிச்சோடனே ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்து டே ஓப்பன் பண்ணி
ம் ம் ம்
அது எனக்கு ஏறி முச்சோட தயிர் சாதம் வேணும்.
ஸ்மெல் பண்ணி சூப்பரா இருக்கும்.
பாருங்க மக்களே, எல்லாரும் நினைப்பீங்க சிவன் மேலே இருக்க பக்தியில் வந்து மலை ஏறுறாங்கன்னு. ஆனால் மலை ஏற ஆரம்பிக்கும் போதே புளியோதரை, உருளைக்கிழங்கு, இந்த எண்ணம் மட்டும்தான் இருக்குது.
எங்கே வந்திருக்கோம், எதுக்கு வந்திருக்கோனே மறந்து ஈவினிங் சமையல் தர மாதிரி ஆயிடுச்சு.
ஆனால் இந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கு வந்து கொஞ்சம் புதுசாக இருக்குது.
அப்பா இங்க ஒரு கோயில் இருக்கு.
ம்
நம்ம இதுக்கு முன்னாடி போன அந்த மலைகள்லாம் வந்து
ரொம்ப தூரம் டிராவல் பண்ணுவோம், அங்க போய் ஸ்டே பண்ணி அதுக்கப்புறம் ஏறுவோம். இது வந்து ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லா.
நிறைய பேர் நம்ம கூட வருவாங்க. ஃபஸ்ட்டு இங்கே தான்டா அந்த பாம்பு இருக்கும், ஸோ பார்த்தோன்னே பயந்துடாது, ஓகேவா?
அப்பா இது உண்மையான பாம்பு இல்லப்பா.
இல்லை இல்லை, ஸ்டாச்சு மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் பார்த்தோன்னே கொஞ்சம் பயங்கரமாக இருக்கா போல இருக்கும். அந்த ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் பயந்துடாது.
டிவியில பார்த்துருக்கேன்.
ஓகே, இது வரல வந்துட்டோம்.
இருக்கு பாருங்க அந்த கோயில்.
ஆ, இங்கே தான் வந்து அம்மன் கோயில், பச்சையம்மன் கோவில்.
இதோ இருக்கு பாம்பு. அப்பா நான் வந்து டிவியில பார்க்கும்போது என்ன சொன்னாங்க தெரியுமா?
ஸ்டார்டிங்கே பச்சையம்மன் கோவிலில் வந்துட்டு ம்
இங்க ஏதோ ஓட்டுவாங்களாம்ப்பா.
அம்மா எதுவும் ஓட்ட மாட்டாங்க, சும்மா இருமா நீ வேற.
எதுவும் ஓட்டுவாங்களா?
உண்மையான பாம்பு அப்படியே
ஓகே, அங்கே ஒரு சிங்கம் இருக்குது.
என்ன பக்கத்து
சிங்கத்து பக்கத்தில் என்ன இருக்குன்றதை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
சிங்கத்து பக்கத்துல இன்னொரு சிங்கம் இருக்கு.
சிங்கத்து பக்கத்து அழகான
சிங்க பெண்ணே.
இங்க நிறைய இருக்கு.
ஓகே, தவளகிரி மலைக்கு வந்து நாங்கள் தான் இந்த முறை வந்திருக்கிறது. ஸ்வஸ்டி, உங்கள் பேர் வந்து
ம்
சுபா ஹீரா
சுபா, கார்த்திக் அண்ட் ஹீரா. கரெக்டாக பச்சையம்மா கோயிலில் வந்திருக்கோம். பச்சையம்மா கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு.
அப்ப எண்டிங் பாயிண்ட்
எண்டிங் பாயிண்ட் வந்து என்றைக்குமே வந்து தவளகிரீஸ்வரர் தான்.
கீழே போனால கார் நிப்பாட்டினால கார் நிப்பாட்டின இடத்துல எண்டிங் பாயிண்ட்.
அவர் தான் என்றைக்குமே எண்டிங் பாயிண்ட்டு. ஸோ அவர் போய் பார்த்துட்டு எப்பவும் போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து பக்காவாக வந்து இது ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணி என்னுடைய டேட்டா பேஸ்லேயே வச்சிருப்பேன்.
அப்ப இவ்வளவு நேரம் நடந்து வந்தோமே.
யூடியூப்பில் போட மாட்டேன்னு நினைக்கிறேன், ஏன்னா நிறைய வீடியோ அப்படியே பெண்டிங்கில் இருக்குது. ஓகே, போவோமா?
போட்டோ எடுப்பான்.
வரண்டா தங்கம். ஆனால் இந்த மலை சின்ன மலையாக இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு.
ஆமா, இது இங்கெல்லாம் போகணும்னு எனக்கு ஆசையா இருக்கு.
எந்த ஒரு பச்சை பசேல்னு டிஸ்டர்பன்ஸ் எதுவும் இல்லாமல், ஆமாம், அமைதியாக இருக்குது.
நல்லா பச்சையா ஆப்போசிட்லயும் மலை தெரியுது, இங்கேயும் தெரியுது.
செம்ம அமைதியா இருக்கு.
அது
எங்க கிளாஸ் ரூம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அமைதி இருக்காது.
நல்லா தங்கம்.
என்
நீங்க ஒரு
நீ இருக்குல்ல,
கிளாஸ் ரூம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா
இருக்கிற ஒரு வீ
நீ இருக்கிற இடம் இருக்குல்ல.
இல்லை, நீ ஒரு ஆள் இருக்கிற இடமே வந்து பார்த்தீங்கன்னா அது தெரியுது.
வீட்டுல இருக்கிற
இன்னும் ஒன்று உன்னுடைய கூட்டாளிகள் வந்து முப்பத்தேழு பேர் இருப்பாங்கல்ல?
முப்பத்தி ஏழு பேர் இல்லைப்பா, என்னோட கூட்டாளிங்க பத்து பேர் இருப்பான்.
ம், பத்து பேர்.
அதுவும் என்னை விட சவுண்டாக கத்துவாளுங்க.
ம்
நீயே சொர்ணாக்கா சவுண்டு பார்ட்டி.
என்னை விட சொல்றாக்கா.
அவங்களாம் சூடு சொர்ணாக்கா இருக்காங்க.
அப்படியே இப்போ இங்கே தான் போக போகிறோம். மேலே அந்த க்ளவுடு கரெக்டாக அந்த மொபைலுக்கு பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது.
இதான் ரொம்ப பெரிய தப்பு. கீழே இருக்குங்க
சில் அவுட் மாதிரி இருக்கா?
இல்லை.
ஆ, இங்கே வந்து பாரு, இந்த அப்படியே ஒரு மாதிரி வந்து கருமேகங்கள் மேலே அப்படியே இருந்துட்டா மாதிரி இருக்குது.
ஆ
டாடிங்க பாருங்க.
சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு.
அது மேல ஸ்ட்ரைட்டா பாருங்க.
ஆ ஆ ஓகே, அது மட்டும் நிப்பாட்டி இருக்க மாதிரி இருக்குது.
சாம்சங் அல்ட்ரா எடுத்துகிட்டு வந்தால் இன்னும் க்ளோஸ்அப்பில் போயிருக்கும்.
டாடி, அதெல்லாம் இயற்கையோட அருமை டாடி. அப்பா அங்க பாருங்கப்பா, பெரிய சிவலிங்கம்.
மூணு கலர்ல செம்மையா இருக்கு.
அனடா தங்கம்.
பட்டை போட்டா கரெக்டாயிடும். நம்ம சதுரகிரியில கூட அந்த ரிவர் ஆண்டு.
அப்படியே செஞ்சு மாதிரியே அந்த கல்லில் அப்படியே அடுக்கி வச்சா போலே இருக்குது பாரு அந்த இடம். கீழே வந்து ஒரு கோட்டை மதில் சுவர் மாதிரி கட்டியும் வச்சுருக்காங்க.
டாடி இங்க என்ன பாருங்க.
எங்கேயோ பாட்டு கேக்கு.
ம், போதும்டா, வந்துட்டோம்ல. வழியாக தான் ஏறி வந்தோம்.
இங்கே பாறையை செதுக்கி விட்டுருக்காங்களா?
இந்த பக்கம் போயிட்டுருக்கோம். எதுடா?
இது நார்மல் மாதிரி தெரியல, இவங்களே கொத்தி விட்ட மாதிரி தெரியுது பாறையை.
ஆமா ஆமா, பாறைக்கு நடுவுல தான் பாதையே போகும்.
ஆமாம் ஆமாம், அழகாக கோட்டை மதில் சுவர் மாதிரி அழகாக அடுக்கியிருக்காங்க.
அப்பா இதுக்கு மேல வழியே இல்ல
சூப்பராக இருக்குது.
நம்ம வழியே இருந்தாச்சு.
என்னங்க சொல்றீங்க?
பழைய பாதையிலே ஸ்டெப்ஸு போட்டிருக்காங்க.
ஆ
ஆமா
இது நம்ம நடக்கிறது ஸ்டெப்ஸ் தான், அழகாக சூப்பராக போட்டிருக்காங்க.
ஆமா, இதெல்லாம் அடுக்கி வச்சிருக்காங்க.
டாடி, இதுக்கு மேல பாதை இல்ல.
அது வரண்டா தாங்க.
எல்லாம் விவசாய நிலம்
இதுக்கு மேல சறுக்கிட்டே தான் போனோம்.
குரங்கு அந்த பக்கம் இருக்கு.
ஒரு ஆழம்னு தெரியாது, வராது. ஏன்னா
ஃபுல்லாக வாட்டர் பாட்டிலு
தண்ணி இங்கே இருக்குது, அதனால் தண்ணி நாங்கள் போயிருக்காது.
நல்லா வருவாங்க. முள் இருக்குது, சின்ன சின்ன முள் இருக்குங்க.
எரிஞ்சு
இங்கேருந்து பருவதமலை தெரியுது. எங்களுக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. அதோ பாருங்க,
அங்க வந்து பர்வத மலை, அதுக்கு இந்த சைடு வந்து திருவண்ணாமலை.
என்னது
இது பர்வதமாக கொன்றீங்கன்ற மாதிரி இருக்குது.
பர்வதம்
ஏய், ஆனால் பார்க்குறது கொன்றீங்க மாதிரியே இல்லை கார்த்தி. இது தயவு செஞ்சு அவ்வளோதான். இங்கே தான் வந்து படிக்கட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் ஆகுது. இதுக்கு மொத்தம் ரெண்டு வழி. அதுக்கு ம மண்டையெல்லாம் அடிபட்டுருக்கு, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. சொல்லுவோமா?
என்ன சொல்கிறீங்க?
கோல் எடுத்தாதான் குரங்காடும்.
யார் சொன்னது இது?
எங்க ஜி சொன்னாங்க.
உங்கள் ஜியா? சரி, அதை எடுத்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
பாடத்தை தவிர எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு.
ஜீன்றது யாரு?
அவங்க ஹிந்தி மீடியம்.
சொன்னா கேட்க மாட்டாங்க,
ஓ
ஓகே, இந்த பக்கம் தான் நம்ம வந்தோம்.
கோல் எடுத்தாதான் கேட்பாங்க.
இந்த பக்கம் இருந்தால் ஸ்டெப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஏறலாம்.
அப்பா
இப்படி தான் போகிறோம். இங்கே எதுவும் எழுதியிருக்கே, சுவாச
ரச.
கல் செட்டு, இசல் செட்டு,
கல் செட்டு
இசல் ஈ
ஏதோ மளிகைன்னு போட்டிருக்கு. சரி, ஏய் ஒரு ஒரு படிக்கட்டு பேர்லேயும் ஒருத்தர் ஒருத்தர் பேர் போட்டிருக்குப்பா.
மா எங்கப்பா போட்டிருக்கு?
படிக்கட்டில் போட்டிருக்கு. அவ்வளோதான், இப்படியே ஏற வேண்டியது தான். அப்படியே பொறுமையாக எல்லாரும் ஒரு எல்லாரும் ஒரு மணி நேரத்தில் ஏறுறத நம்ம மூணு மணி நேரத்தில் ஏறுவோம். ஏன்னா நம்ம ஸ்டைலே தான். என்ன ஹீரா
அப்பா அங்க பாருப்பா.
ஆமா,
சொல்லுங்கள். ஆக்சுவலாக இது வரல வந்து பார்த்தா
இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக காமாக நல்லா இருக்கு.
ம்
எனக்கு ரொம்ப பிடிச்சது.
அதையும் மூச்சு வாங்கிட்டு சொல்கிறேன்.
அதுக்கு மேலே அவங்களால பேச முடியல.
கீழ பார்த்தேன்.
படுத்தே விட்டானுங்க.
சொல்லுங்கள் சோபா, இதான் உங்களுடைய ஃபஸ்ட்டு ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது?
எஸ். ஆமா. ரொம்பவே நல்லாருக்கு. ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கு.
ம் ம் அடுத்த முறை எந்த ட்ரெக்கிங் போனாலும் கூப்பிட்டு வர சொல்லுங்கள்.
யாருமே இல்ல. நாங்க மட்டும் தான் இருக்கோம். அதுவே ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு. கண்டிப்பாக.
ஓகே, ஏன்னா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது.
ஏன்?
என்ன கார்த்தி,
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரொம்ப ரொம்ப நல்லது.
நீங்கள் சொல்லுங்கள், என்ன உட்காந்துட்டீங்க இவ்வளோ சீக்கிரத்தில்?
ஐயோ மூச்சு வாங்குது.
என்னங்க கொஞ்ச நேரத்தில் கால் வலிக்குதுன்றீங்க, மூச்சு வாங்குதுன்றீங்க.
கால் வலினா எனக்கு தான் தெரியும், மூச்சு வாங்குறதுன்னா எல்லாருக்குமே தெரியும்.
ம் ஓஹோ, என்ன ஒரு கண்டுபிடிப்பு, தத்துவ சிகாமணி நீ. இப்படி தான் ஏறி வந்தோம். பாருங்க, இப்படி தான் ஏறி போனோம். இது இந்த பாறை ஏறினா தவளகிரீஸ்வரர் அங்கே இருக்கிறார்.
இந்த ஒரு பாத்து தான், இந்த ஒரு பாத்து தானா?
ம் ஆமாம், இந்த ஒரு பாதை தான்.
சாரி, பாறை.
ஆ பாறை. சொல்லுங்கள், ஏறி வந்து ஒரு ஒரு மணி நேரம் கூட ஆகலை.
மூச்சு வாங்குது.
ஒன்றரை லிட்டர் தண்ணி குடிச்சிருக்கீங்க.
தண்ணி நிறையா
ஒன்றரை லிட்டர் தண்ணி குடிச்சிருக்கீங்க.
இத்தனைக்கும் கம்மியாக வெயில் அடிக்கிறதுக்கு எப்படி இன்னும் வெயில் அதிகமாக அடிச்சுன்னா என்ன பண்ணுவோம் தெரியல.
ஆமாம்,
நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கா?
இது இதுக்கு இவ்வளோ இல்லை, இல்லை இதோட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏலகிரியில் சுவாமி மலை ட்ரெக்னா அதுவும் சூப்பராக இருக்கும்.
ம்
அகத்தியரில் எப்படி நம்ம கடைசியாக ஃபுல்லாக ஒயிட் ஃப்ளவர்ஸ் பார்த்தோம், அந்த மாதிரி அங்கே ஃபுல்லாக பர்பிள் அண்ட் பிங்க் ஃப்ளவர்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம அங்கே போக போகிறோம்.
ஏலகிரி இல்லையா? அப்பா, அவ்வளோதான், மேலே ஏறி வந்துட்டோம்.
என்ன என்ன கையிலே மலை.
வந்துட்டு இங்கே ஒரு சின்ன ஒரு குகை பாருங்க.
மலையானே
ஆனால் மலை சின்ன மலை தான், ஆனால் என்னன்னு தெரில, மூச்சு தான் வாங்குது,
அங்கங்கே ரெஸ்ட்
ரொம்ப ஸ்டீப்பா இருக்கு. ரொம்ப பயங்கரமா ஸ்டீப்பா இருக்கு.
ஏன்னு தெரில.
இதுக்கு மற்ற மலையில என்ன பண்ணணும்னா நம்ம
இதெல்லாம் ஒன்று.
ம்
நடக்கிற இதாகுமா, அப்போயே மூச்சு வாங்கி வாங்கி பாடி ப்ரிப்பேர் ஆயிரும்.
இது ஒரே ஸ்டீப்பா இருக்கு.
இது இப்போ அழகாக கரெக்டாக அந்த பாடி ப்ரிப்பேர் ஆகிற டைமில் வந்து ஸ்டீஃபாக இருக்கிறனால வந்து கொஞ்சம் டஃப்பாக தெரியுது.
ஸ்டீப் ஆயிரும். ஆ ப்ரிப்பேர் ஸ்டீப் எல்லாம் ஒன்று தான்.
அங்கங்கே ரெஸ்ட் நிறைய எடுக்கிறோம்,
அதாவது ஒரு கஷ்டத்துக்கு மேலே கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம்.
ஆமாம், ஆனால் இந்த மலை தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பத்து நிமிஷத்துக்கு பத்து நிமிஷம் இல்லை அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு இடத்துல உட்காடுறோம்.
நிறைய ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோம்.
இங்கே பாருங்க, என் பொண்ணு முகத்தை பாருங்கள், ஃபீல் பண்ணுறோம். சே ஏம்மா,
ஏன் ஃபீல் பண்றான்?
நான் எங்க ஃபீல் பண்ணேன்னு சொன்னேன் உங்ககிட்ட.
கால் வலிக்குதான்.
பாச்சிதா எப்படி இருக்குது?
ம் அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
சரி வாங்க போலாம்.
இந்த பக்கம் ஏதோ வழி போகுது. ஃபஸ்ட்டே இரு, இந்த பக்கம் ஒரு வழி ஒன்று போகுதுடா. கார்த்தி, இந்த பக்கம் வழி ஒன்று போகுது, இரு பார்த்துட்டு வரேன் நான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வாசல் கட்டியிருக்காங்க பாருங்க. அப்படி தான் ஏறி வந்தோம். இல்லை இல்லை குடிச்சிருக்கேன், என்கிட்ட இருக்குது வாட்டர் பாட்டில் இருக்கு. ஆ இருக்குது, குடிச்சிருக்கேன்.
என்னாச்சு?
தவளகிரி ஏறி வந்துட்டோம்.
கம்பெனி முத்திரை,
ஆக்சுவலாக எந்த கோவிலுமே இல்லாத ஒரு மேலே வந்தோன்னா ஒரு ப்ளசண்ட்டாக அந்த கரெக்டான எங்கள் ஒரு அஞ்சு பேருக்கு ஒரு அஞ்சு பேருக்கு மட்டும் அந்த வாரத்தான் கரெக்டாக இருக்குது இந்த பிளேஸு. அழகாக வந்தது.
நாலரை
நாலரை உட்காந்துட்டா எல்லாருக்கும் நல்லா பெருசாக போட்டிருக்காரு.
நாலரை
பார்க்குறதுக்கு நம்ம சூப்பராக சூப்பராக இருக்குது.
கம்பெனி முத்திரை, உன் கம்பெனி முத்திரை எங்கப்பா?
என் கம்பெனி முத்திரையா?
மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அழகாக வந்து பார்த்தீங்கன்னா தவளகிரீஸ்வரர் பார்த்துட்டோம். இவர் தான் தவளகிரீஸ்வரர். நல்லா பாருங்கள். தவளகிரீஸ்வரருடைய நந்தி வாகனம் செம்ம அழகாக இருக்குது இந்த பிளேஸே. அதை பாருங்க, அழகாக அந்த கரு மேகத்துக்கு மேலே எப்படி உட்காந்துட்டு இருக்காரு பாருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே இவர் கரெக்டாக திருவண்ணாமலையில் வந்து மூலஸ்தானத்தில் அந்த ஒரு அமைப்பு வந்து இப்படி தான் இருக்கும். அவரை விட இவர் கொஞ்சம் சின்னதாக இருக்கார், இவரோட கொஞ்சம் பெருசாக இருப்பார். திருவண்ணாமலையில் மூலஸ்தானத்தில் இருக்க அந்த லிங்கம், அந்த பழமையான லிங்கம், அந்த உருவம் அப்படியே வந்து நமக்கு இது நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது.
ம்.
ஒரு சில இடத்துல வந்து பார்த்தா லிங்கம் புதுசாக செஞ்சு வச்ச போல இருக்கும். அந்த ஒரு பழைய
இன்னொன்று பாடி சைஸ் வந்து கொஞ்சம் குட்டியா.
கரெக்டாக அந்த ஒரு அமைப்பு வந்து செம்ம அழகாக இருக்கார். அந்த பட்டை தான் அழகாக போட்டிருக்காங்க. நாங்கள் அந்த மாதிரி தான் போயிட்டு கேதாரீஸ்வரர் போய் போட்டோம். இந்த மாதிரி தான் பட்டை நாங்கள். வேணா உங்களுக்கு?
இவரு ராஜா தான் சார் வச்சது இது.
ம்
அவங்க ஜீவ சமாதி இருக்குது பார்த்தீங்க, செங்கோதி அம்மன்.
ம் ம்
அவங்க
எங்க இருக்கு ஜீவசமாதி?
கீழே இருக்கு பாருங்க. நீங்கள் ஃபேரு விட்டுருக்கிறீங்களே.
செங்கோதி அம்மனா?
ஆமா, செங்கோல்
ஆமாம் ஆமாம்.
செங்கோதி அம்மன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அம்மனுங்களா இல்லை?
அவங்க அம்மா
ராணி.
ம்
கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்க
ம் அந்த கோயிலுங்களா?
கோயில் ஃபுல்லாக.
பரவாயில்ல.
ஓ பரவாயில்ல.
இல்லை, இங்கே பராமரிப்புமே நல்லா இருக்குது.
ம்.
ஏன்னா அந்த பிளாஸ்டிக் அந்த பாட்டில்ஸ்லாம் மட்டும்தான் வந்து பார்த்தாங்க போட்டிருக்காங்க.
இல்லை, எடுத்துகிட்டு போயிடுவாங்க, பசங்க வருவாங்க.
மெயினாக அங்கே கீழே வந்து ஒரு நெ ஒரு சின்னதாக ஒரு நெ ஒரு இது அந்த தேக்கமாக இருக்குது இல்லைங்களா, அதில் ஃபுல்லாக அந்த பாட்டில்ஸ் ஃபுல்லாக எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க.
ஆமாம்மா.
அருமையான இடத்துல வந்து உட்காந்துருக்காரு. அந்த பருவத மலையோட அமைப்பு வந்து அப்படியே இருக்குது இந்த மலைக்கு.
அப்பா, இது பர்வதமலையில பார்த்தா
சரிம்மா சரிம்மா.
மலையோட
இல்ல, ஒரு மணி நேரம் உட்காரணும்.
அங்கேருந்து இங்கே தடாகர், இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆறுமுக பெருமான் கோயில். ஆக்சுவலாக எங்களுக்கும் இந்த ஆறுமுக முருகருக்கும் வந்து நிறைய கனெக்ஷன் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஏன்னா நாங்கள் கிரிவலம் போகும்போது முத முதல்ல இவர் முகத்துலேருந்து தான் ஆரம்பிப்போம்.
என்னோட ஃபேவரட்.
பார்த்தீங்களா, நல்லா சந்தனத்தோட நல்லா கவகமன்னு இருக்கார். அங்கே பின்னாடி ஒரு ஆறுமுகம் இருக்கார், அது தெரியுதுங்களா உங்களுக்கு?
ஜூம் ஜூம் லட்சுமி தேவியோடையும் ஆஹா வள்ளி தேவியோடையும் தேவயானி.
வள்ளி ஆ ஆ வள்ளி தெய்வானையோட ஒரு ஆறுமுகம் இருக்கார் பின்னாடி. இங்கே ஒரு முன்னாடி இருக்கு.
அவ்வளோதான்.
ரூட் பின்னாடி இருக்காங்க பார்த்தீங்களா?
ம்.
வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்கோ, இன்னைக்கு ஒரு நாள்.
எனக்கு பிடிக்காது.
இங்கே பாருங்க, அண்ணாமலையார் இருக்காரு. டூட், அண்ணாமலையாரும் உண்ணாமலையம்மாவும் இருக்காங்க.
இவர் மேலே உட்காரலாமாப்பா?
பேரே அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன்.
ஆமாம், தோ பாரு.
அண்ணாமலையானே வெண்ணிலை, அதுக்கப்புறம் தெரியாது.
அவ்வளோதான், தவளகிரீஸ்வரரை பார்த்துட்டோம். பாருங்க விநாயகர், வெள்ளை விநாயகர். நம்ம இதை நம்ம திருவண்ணாமலை பார்ப்போம்ல, கரெக்டாக நிறுதி முல்லை உட்காந்துருப்பார் திருவண்ணாமலை வெள்ளை விநாயகர். அதே மாதிரி வெள்ளை விநாயகர். சுற்றி வெயில் இருக்குது, எங்கள் கிட்ட மலை மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயில் இல்லை இப்போதைக்கு. இங்கே தான் இருக்கார் தவளகிரீஸ்வரர். அருமையான இடம், சூப்பராக இருக்குது.
மலை ஏறி வந்தால் போலே தெரியல. ஆனால் சின்ன மலை மாதிரியும் தெரியல, பெரிய மாதிரியும் தெரியல. ஆனால் டக்குன்னு வந்தால் போல தான் இருக்குது எங்களுக்கு. சூப்பராக இருக்குது. பாருங்க, என் பொண்ணு உட்காந்துட்டா. அம்மூட்டி என்ன உட்காந்துட்டீங்க?
ஆ, நான் விளையாடின்னு இருக்கேன்.
இங்கே வாங்க, விளாட்றீங்களா? சரி விளையாடு. பார்த்தீங்களா தவளகிரீஸ்வரர்.
எல்லாம் சேர்ந்தே போகலாம்.
சாமா ஒன்றா போகலாமா?
ஆ
அவ்வளோதான், வெற்றிகரமாக தவளகிரியை பார்த்தாச்சு. வணக்கண்டா மாப்பிள்ளை தவளகிரியிலேருந்து.
சூப்பராக பார்த்தோம். அப்படியே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து தவளகிரியில் சூப்பராக தரிசனம்
ம் சொல்லுங்கள்.
பாக்கியா போலாம்.
ம்
பண்ணி உள்ளே உட்காந்து திருவாசகம் படித்து பூ போட்டு பழம் கொடுத்து நல்லா பீஸ்ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணி வெளியவும் அப்படியே நல்லா காத்தோட்டமாக உட்காந்தோம். நல்லா செம்ம வைபு. ஆனால் எங்களுக்கு வந்து ஏதோ முன்னாடியே வந்த மாதிரி ஒரு ஃபீலு, இல்லை பர்வதமில் இருந்த ஃபீல் மாதிரியா என்னன்னு தெரியல. ஒரு மாதிரி தெரிஞ்ச இடம் மாதிரி இருக்குது சுற்றி. ஆனால் அவ்வளோ லேக்கா அது என்னன்னு தெரியல, அவ்வளோ தண்ணி நல்லா க்ரீனாக சூப்பராக இருக்குது.
பாருங்க, அப்படி
ஆ அப்படியா? ஏன் என்ன எப்படி இருக்கு?
பாருங்க. ஆத்தாடி, குகை மாதிரி வருது. இதுக்குள்ளே தான் இறங்கும்.
இது குகையவே இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
இப்படி தான் இறங்கணும். ஆ பாப்பா பாப்பா புறா காத்தி
ஆ ஆ.
ஆ
பாருங்க, இப்படி தான் வந்தோம். ஃபுல்லாக அந்த பாறை இடுக்கு, பாறை இடுக்கு கீழே வந்து பார்த்தோன்னா ஒரு படிக்கட்டு மாதிரி போட்டிருக்காங்க. ஆனால் இங்கெல்லாம் கொஞ்சம் ஸ்டீஃபாக இருக்குது.
சைடாக தான் வைக்க முடியும்.
கொஞ்சம் பார்த்து தான் காலை வைக்கணும். இதை வரேன், இவ்வளோ தான் இருக்குது. இது மேலே குனிஞ்சு தான் போகணும். ஈஸ்வரா, பார்த்து பார்த்து.
ஆனா சூப்பரா இருக்குல்ல?
ஃபஸ்ட்டு எங்கள் கார்த்தி கூட போகிறோம். ஓகே, அவ்வளோதான். முக்கியமான பாறை இருந்து கீழே இறங்கிட்டோம். போகிறோங்க போகிறோங்க.
நம்ம ரெண்டு பாதையிலயும் வந்துட்டோம். சூப்பர்.
ஆமாம், ஏறும்போது பருவத மலையும் இந்த மாதிரி தான் ரெண்டு பாதை இருக்கும். ஏறும்போது இந்த பாதையில் ஏறணும், இறங்கும்போது இப்படி இறங்கணும்.
இங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்று தெரியுதா? நல்லா பாருங்கள்.
தெரியல.
இப்போ தெரியுதா?
நிறைய தெரியல, ஒன்றும் இல்லை,
தெரியல.
இப்போ தெரியுதா?
உனக்கு நிறைய தெரியுது.
தெரில.
இப்போ தெரியுதா?
தெரில.
ஆக்சுவலாக இதுதான் பருவதமலை. ஆனால் இங்கேருந்து பார்க்கறது கொண்டரங்கி மலை மாதிரியே இருக்குது. நாங்கள் இந்த மாதம் கடைசியில் கொண்டரங்கி போக போகிறோம்.
அக்கா தண்ணி.
செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
இரு.
வெற்றிகரமாக கீழே இறங்கிட்டீங்க. எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது.
நல்லா இருந்ததா?
ம்.
நான் தூக்கம் வருதுன்னு சொன்னீங்க, எப்போ போய் தூங்க போகிறீங்க?
இப்போ போய் தூங்கிடுவேன்.
ஓகே,
ஆமாம்.
அவ்வளோதான். எல்லோரும் இறங்கிட்டோம் கீழே. ஹலோ,
ஹாய்.
ஹீரா இந்த அவ்வளோதான், சிரிச்ச முகமா ஏறி சிரிச்ச முகமா இறங்கியிருக்கா.
எஸ், கார்த்தி ஒய்ஃபும் வெற்றிகரமாக ஏறி இறங்கிட்டாங்க.
Yes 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 fully completed.
நல்லா இருந்துச்சா? Yes, சூப்பர்.
சூப்பராக இருந்தது.
இனி அடுத்தடுத்த ட்ரெக்கில் ஜாயின் பண்ணிப்பாங்க நம்ம கூட.
எஸ், அது முதல்ல கொஞ்சம் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்க மாதிரி தான் தெரியும்.
டெக் பாண்டா டீம்ல இவங்களுக்கு என்ன பேர் இருக்கு?
முதல் அந்த ஒரு ஒரு மணி நேரம் தான். அந்த ஒரு மணி நேரம் ஏறி இறங்கிட்டோன்னா ஆ.
டீச்சர் பாண்டாவாம். அந்த நம்ம டெக் பாண்டா டீம்ல ஒரு ஒருத்தருக்கு பேர் நம்பவே முடியல.
ரெட் பாண்டா.
அந்த லாஸ்ட் ஒன் தான் இப்படி ஏறி இருக்கும். என்னோட.